வருடந்தோறும் மகிழ்ச்சியாக மீலாது விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளப்பட்டியுடைய ஜமாத்துடைய உலமாவுடைய சபை மனமாற வாழ்த்தி துவா செய்தவனாக, மீலாது விழா என்றாலே அருமையான நாயர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து பாராட்டி பேசி புகழ்ந்து வாழ்த்தி கூடிய வாய்ப்பை தந்தமைக்கு முதலிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இடையிலே ஒரு சிறிய பாடலை பாடச் சொல்லி கலீல் சித்தர் சொன்னாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் பாடிட்டு, நாகூர் கவிஞர் அவர்கள் அன் அண்ணலாரை பற்றி அருமையான பாடல், நாகூர் ஹனீஃபா அவர்கள் அதை பாடிய பாடலை பாடுகின்றேன் இன்ஷா அல்லாஹ். மக்கத்து மன்னர் தர்பார் வாசல் வேத வெளிச்சம் தெரிகிறது, சொர்க்கத்து பாதை பக்கம் வந்து முகவரி தந்து அழைக்கிறது. மக்கத்து மன்னர் தர்பார் வாசல் வேத வெளிச்சம் தெரிகிறது, சொர்க்கத்து பாதை பக்கம் வந்து முகவரி தந்து அழைக்கிறது. ஹீரா குகையில் இறங்கிய வசனம் கிழக்கு கதிராய் எழுகிறது. ஹீரா குகையில் இறங்கிய வசனம் கிழக்கு கதிராய் எழுகிறது. தாஹா நபியின் புன்னகை அங்கே திண்டல் காற்றாய் தவழ்கிறது. தாஹா நபியின் புன்னகை அங்கே தெண்டல் காற்றாய் தவழ்கிறது. அன்னைய ஹதிஜா ருசித்த வதனம் ஆயிரம் நிலவாய் சுடர்கிறது. கன்னியராயிஷ ரசித்த மேனியில் கஸ்தூரி வாசம் படர்கிறது. மக்கத்து மன்னர் தர்பார் வாசல் வேத வெளிச்சம் தெரிகிறது. சொர்க்கத்து பாதை பக்கம் வந்து முகவரி தந்து அழைக்கிறது. சுவனத்து ரோஜா ஃபாத்திமா தாய் சுவந்த தோள்கள் ஜொலிக்கிறது. பவள தீதலின் பாச மொழிகள் பனித்துளியாக புரிகிறது. பத்ரு களத்தின் வெற்றி முத்திரை பயகம்பர் மார்பில் புரள்கிறது.
உஹதின் வெற்றி இன்னொரு பக்கம் உத்தம நெஞ்சில் தெரிகிறது. உஹதின் வெற்றி உத்தம நெஞ்சில் உஹது நெற்றி தெரிகிறது. மக்கத்து மன்னர் தர்பார் வாசல் வேத வெளிச்சம் தெரிகிறது. சொர்க்கத்து பாதை பக்கம் வந்து முகவரி தந்து அழைக்கிறது. கருப்பு குயிலாம் பிலாலை தொட்ட கரத்தில் இடையுள் கனிகிறது. அரிசின் இறைவன் தூதர் மீது வியர்வை கூட இனிக்கிறது. கருப்பு குயிலாம் பிலாலை தொட்ட கரத்தில் இறையருள் கனிகிறது. அரிசின் இறைவன் தூதர் மீது விடைகள் கூட இனிக்கிறது. விழிகள் ஒரு நாள் நபியில் பாதம் பார்த்து விடவே விழிகிறது. மொழிகள் எல்லாம் அவர் புகழ் பாடி சலாத்தை சொல்ல துடிக்கிறது. மொழிகள் எல்லாம் அவர் புகழ் பாடி சலாத்தை சொல்ல துடிக்கிறது. அன்னையின் கருவில் என்னை ஈன்ற ஆண்டவன் கருணை தொடராதோ. அன்னையின் அன்னையின் கருவில் ஈன்ற என்னை ஆண்டவன் கருணை தொடராதோ. அண்ணலார் நடந்த மண்ணில் வீழ்ந்து உருண்டு புரள முடியாதோ. திண்ணையில் அமர்ந்து போதனை சொன்ன காட்சிகள் கண்ணில் வாராதோ. எந்தன் புலம்பல் அரிசின் பக்கம் விரைந்து சென்று சேராதோ. எந்தன் புலம்பல் அரிசின் பக்கம் விரைந்து சென்று சேராதோ. மக்கத்து மன்னர் தர்பார் வாசல் வேத வெளிச்சம் தெரிகிறது. சொர்க்கத்து பாதை பக்கம் வந்து முகவரி தந்து அழைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.